ஆஸ்திரேலியாவின் மெல்பர்ன் நகரத்திற்கு எனது மகள் சங்கமித்திரையையும் குடும்பத்தினரையும் பார்க்க வந்திருக்கின்றேன். மகளை பார்ப்பதைப் போலவே விடுதலை படத்தையும் பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் எனக்கு இங்கு ஏற்பட்டுவிட்டது. இரண்டாவது பாகத்தை கட்டாயம் பார்க்க வேண்டும் என்கின்ற உணர்வை விடுதலையினுடைய முதல் பகுதி எனக்குள் உருவாக்கி வைத்திருந்தது. எப்படியும் செல்ல வேண்டும் என்று மருமகன் குருவிடம் சொன்னபோது ஒன்றரை மணி நேரம் காரிலே அழைத்துச் சென்று ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய வான்ட்ரியானா சவுத் என்னும் இடத்தில் அமைந்த நாக்ஸ் வில்லேஜ் என்னும் திரையரங்கத்திற்கு என்னை அழைத்துச் சென்றார். பரபரப்பான தன்னுடைய பணிகளுக்கிடையில் என்னுடைய இந்த விருப்பத்தை நிறைவேற்ற முயற்சித்த மருமகன் குருவுக்கு நான் நன்றி தெரிவிக்க வேண்டும். இந்த திரைப்படத்தை அமர்ந்து என்னால் பார்க்க முடியவில்லை. பல இடங்களில் உணர்ச்சி வயப்பட்டு விட்டேன். சில இடங்களில் என்னை அறியாமல் என்னுடைய கண்களில் கண்ணீர் வழியத் தொடங்கிவிட்டது. காரணம், படம் கம்யூனிஸ்டுகளுடைய உயர் தியாகத்தை பற்றி பல்வேறு கோணங்களிலே என்னை சிந்திக்க வைத்துவிட்டது. நான் இந்திய communist கட்சியில் இணைந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகின்றன. நாற்பத்தி எட்டு ஆண்டுகளாக அதனுடைய முழுநேர ஊழியனாக செயல்பட்டு வருகின்றேன். முந்திய தலைமுறையையும் அதற்கு பிந்திய தலைமுறையையும் நான் வாழ்ந்த இந்திய communist கட்சியின் தலைமை அலுவலகமான பாலன் இல்லத்தில் நான் பார்த்திருக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு துவங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரையிலான முதல் கட்ட கம்யூனிஸ்டுகளின் அடக்குமுறையும் அதில் கம்யூனிஸ்டுகள் இழந்த இழப்பை பற்றியும் நான் ஓரளவுக்கு அறிந்திருக்கின்றேன். சுதந்திர போராட்டத்திலே கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் கம்யூனிஸ்டுகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த விவரங்கள் அரசியலில் யாருக்குமே தெரியாது. அதற்கு பிறகு முதல் கட்ட போராளிகள் என்ற வகையிலே கொல்லப்பட்ட பலரையும் நான் நினைத்து பார்க்கின்றேன். அதே போல இந்த படம் பேசுகின்ற இரண்டாவது கட்டம் நக்சல்பாரிகளுடைய போராட்டம். அந்த போராட்டத்தினுடைய தியாகங்கள், அதனுடைய அடிப்படைகள், இவை எல்லாவற்றையும் அருகிலிருந்து உற்று உணர்வுகளை பகிர்ந்து கொண்டவனாக கவனித்திருக்கின்றேன்.
இந்த நீண்ட communist வாழ்க்கையையும் அந்த வாழ்க்கையே ஒரு திரைப்படமாக அது வெளியே வருகிற போதும் அதை பார்க்கின்ற அது சம்பந்தப்பட்ட ஒருவனுக்கு என்னென்ன உணர்வுகள் ஏற்படுமோ அத்தனை உணர்வுகளையும் இந்த படம் திரைப்படம் எனக்கு தந்தது. உலகத்திலேயே உயர் தியாகம் என்றால் என்ன என்பதை கற்றுத்தந்தவர்கள் கம்யூனிஸ்டுகள். உலகத்தின் பல சிறைச்சாலைகளில் இதற்கான ஆதாரங்களை கூற முடியும். செக்கோஸ்லோவாக்கியாவினுடைய சிறைச்சாலையில் இருந்த ஜூலியஸ் பியூசிக், அவனை இந்த படம் என்னை நினைக்க வைத்தது. அவன் சிறைச்சாலையிலே இருந்து இறந்து போனான். எப்படி இறந்து போனான் என்பது தெரியவில்லை. அவன் உடல் உலகுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அவன் எழுதிய குறிப்புகள் மட்டும் கிடைத்தது. அந்த குறிப்புகளிலே அவன் எழுதியிருந்தான், நான் இறந்த பின்னர் நான் புதைக்கப்பட்டதாக சொல்லப்படும் கல்லறைக்கு நீங்கள் யாராவது வருவீர்களேயானால் அங்கே உங்களுடைய கண்ணீர் துளிகள் சிந்தக்கூடாது. காரணம், நான் இன்பத்திற்காக பிறந்தவன், இன்பத்திற்காக போராடியவன், இன்பத்திற்காக மரணம் அடைகின்றேன் என்பதை அவர் குறிப்பிட்டார். அந்த உயரிய வாசகத்தை விடுதலை திரைப்படம் மீண்டும் என் மனக்கண் முன்னால் கொண்டு வந்து என் உணர்ச்சியை பொங்க வைத்து விட்டது. கம்யூனிஸ்டுகளுடைய வாழ்க்கை முறை என்பது ஒரு தனித்துவமான வாழ்க்கை முறை. இன்று எத்தனை கம்யூனிஸ்டுகள் அந்த வாழ்க்கையை வாழுகிறார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் மிக உயர்வான ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான விடுதலையை சாத்தியப்படுத்தது. ஆலை தொழிலாளர்கள் அவர்களுடைய அடிமை சம்பளத்தை உரிமை சம்பளமாக மாற்றியதும் கம்யூனிஸ்டுகளுடைய அந்த அர்ப்பணிப்பு தான். அந்த அர்ப்பணிப்பு வாழ்க்கை முறை என்ன என்பதை படம் எடுத்துச் சொல்லுகிறது, ஆழமாக எடுத்துச் சொல்லுகிறது. ஒவ்வொரு கம்யூனிஸ்டுகளும் நாடாளுமன்ற சட்டமன்ற கனவுகளிலே சிக்கிக்கொள்ளக்கூடாது. சிக்கிக் கொள்ளாதவர்களாக இருப்பவர்கள்தான் கம்யூனிஸ்டுகளாக இருக்க முடியும். இன்றைய நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் கார்ப்பரேட் சேவகத்திற்கான ஒன்றாக மாறிவிட்டது. அந்த சேவகத்தையும் அதனுடைய அடிப்படைகளையும் படம் தோலுரித்து காட்டுகிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைய சமூகம் ஒரு கலைப்படைப்பு என்பது அது ஒரு காலத்தோடு முடிந்து போகக்கூடிய ஒன்றல்ல.
அது ஒரு பொழுதுபோக்கும் அல்ல, அது ஒரு கருத்துக்களை முன்னிறுத்தக்கூடிய பேராயுதம். அந்த பேராயுதம் எதிர்காலத்திற்கு சரியான வழிகாட்டுதலை அது நடத்தக்கூடியது. திரைப்படத்திலே ஒரு வரியில் சொன்னால் கூட இன்றைய அரசியல், சினிமா சார்ந்த அரசியல், ரசிகர் அரசியல் என்ன என்பதை பற்றிய ஒரு அணுவை போல, அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்திய திருக்குறள் என்பதைப் போல அது அருமையான கருத்தை முன்வைக்கிறது. இன்றைய காலத்தில் இந்த படத்தை பார்த்த பின்னர் அதனுடைய படம் நுணுக்கங்கள், அதனுடைய மேக்கிங், இதனை பற்றியெல்லாம் மிகப்பெரிய அளவிலே சொல்வதற்கு என்னிடம் கருத்துக்கள் எதுவும் இல்லை. காரணம், நான் அந்த துறை சார்ந்தவனும் அல்ல. அந்த நடிப்பில் கதாநாயகனாக வரக்கூடிய விஜய சேதுபதி பெருமாள், அது பெருமாளாக நான் பார்க்கவில்லை. அந்த பெருமாள் என்ற மாமனிதனிடம் தூக்கு மேடையில் ஏறிய போதும் தன்னுடைய புரட்சியை கைவிடாத ஒரு பகத்சிங்கை பார்த்தேன். ஒரு போலீஸ்காரனாக இருந்து அதிலிருந்து communist ஆக மாறி தூக்கு தண்டனையை பெற்ற மதுரை பாலுவை பார்த்தேன். கோவை சிறையில் தூக்கிலிடப்பட்ட சின்னையம்பாளையம் தியாகிகள், சேலம் சிறையில் சுட்டுக் கொல்லப்பட்ட இருபத்தி ரெண்டு கம்யூனிஸ்டுகள், தஞ்சை மாவட்டத்தில் நிலப்பிரபுத்துவ அந்த கொடுமையை எதிர்த்து போரிட்டு நேருக்கு நேர் நின்று களமிறங்கி போராடி களத்திலே மரணமடைந்த சிவராமன், இரணியன், இப்படிப்பட்டவர்கள். அதே போல தமிழகத்தின் சிறைச்சாலையிலும் பிரெஞ்சு அரசாங்கத்தாலும் தமிழக அரசாலும் சுதந்திர அரசாலும் மூன்று அரசுகளால் குற்றவாளி என்று நிறுத்தப்பட்ட ஏ எம் கோபு அவர்கள், நம்மிடம் வாழ்ந்து மறைந்த சங்கரையா அவர்கள், அதே போல நூறு வயது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆயுள் தண்டனை கைதியாக இருந்த நல்லக்கண் அவர்கள், இவர்கள் அனைவருடைய அந்த உணர்வுகளையும் அந்த பண்புகளையும் பெருமாள் என்கின்ற அந்த கம்யூனிச கதாபாத்திரத்தின் மூலம் நான் உணர்ந்து கொள்ளுகின்றேன். இந்த படத்தினுடைய மையமாக இருக்கக்கூடிய அப்பு, பாலன், தமிழரசன், புலவர் கலியபெருமாள் இவர்களோடு நான் நெருங்கி பழகாவிட்டாலும் அவர்களுடைய ஆளுமையையும் ஒரு காலத்தில் ஏற்பட்ட கம்யூனிஸ்டுகளின் அந்த மாபெரும் தீரத்தையும் அவர்களிடம் நான் அறிந்திருக்கிறேன். இவை எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து அந்த communist வாழ்க்கை முறை, அதனுடைய பண்புகளை இழந்து விடாமல் இந்த படத்தை உருவாக்கி இருக்கிறார் vetrimaaran அவர்கள். vetrimaaran அவர்களை கட்டி அணைத்து அவருக்கு என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களை நேரில் கூற வேண்டும் என்று நினைக்கின்றேன். இந்த மாபெரும் கலைப்படைப்பு ஆயிரம் ஆயிரம் கம்யூனிஸ்டுகளை அவர்களுடைய உண்மையான வாழ்க்கையை, மறைக்கப்பட்ட அவர்களுடைய வரலாற்றை ஒரு திரைக்கதையிலே ஒரு கலைப்படைப்பாக நீங்கள் முன்வைத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு மீண்டும் என்னுடைய புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் நடித்தவர்கள், இதை இயக்கியவர்கள், ஒளிப்பதிவு செய்தவர்கள், இவர்களை வாழ்த்துவதற்கு அல்லது சொல்லுவதற்கு எனக்கு இங்கு இடம் போதவில்லை. மனம் நிறைந்திருக்கிறது. அந்த என்னுடைய மன நிறைவே உங்களுக்கான வாழ்த்துக்களாக நான் கூறுகிறேன். அருமை நண்பர் விஜய சேதுபதி அவருடைய நடிப்பில் எனக்கு எப்பொழுதும் ஒரு ஈர்ப்பு என்று சொன்னாலும் கூட, இந்த ஒரு பாத்திரத்தை, ஒரு ஆழ்ந்த அறிவாற்றல் உள்ள ஒரு செயல்பாட்டை, உலகமும் சமூகமும் இன்று வரை புரிந்து கொள்ள முடியாத அந்த communist ஆளுமையை உங்களுடைய நடிப்பாற்றலால் நீங்கள் காட்டியிருக்கிறீர்கள். நாங்கள் யார் என்பதையும் எங்கள் மனநிலை என்ன என்பதையும் உங்களால், உங்கள் உணர்வுகளால், உங்களுடைய உடல் மொழியால் சொல்ல முடிந்திருக்கிறது. அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் விடுதலை என்பது ஒரு திரைப்படம் என்பது மட்டுமல்ல, ஜாதி விடுதலையை, இன விடுதலையை அது ஆழமாக பேசுகிறது. அது ஆழமாக பேசுவதோடு மட்டும் நின்றுவிடவில்லை. ஊழலும் லஞ்சமும் நிறைந்திருக்கக்கூடிய இன்றைய வாழ்க்கை முறையை, இன்றைய அரசியலை தூய அர்ப்பணிப்பு அரசியலால், அதனுடைய களப்போராளிகளால் மாற்றி அமைக்க முடியும். தலைமுறை தலைமுறையாக புதிய நோக்கங்களோடு அதை செய்ய முடியும் என்ற விடுதலை அரசியலையும் அது முன்மொழிந்திருக்கிறது. லத்தீன் அமெரிக்க நாடுகளிலே பல நாடுகள் இன்று விடுதலை பெறுகிறது. அராபிய வசந்தத்தினுடைய வேகத்திலே புரட்சி முன்னெடுப்புகள் நடைபெறுகின்றது. நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இலங்கையில் கூட குடிமக்களுடைய ஒரு உணர்வால் ஒரு அரசியல் மாற்றம் ஏற்படுகிறது. அதையும் நாம் கவனிக்க வேண்டும். எனவே குடிமக்களை பக்குவப்படுத்தக்கூடிய, மக்களிடம் நின்று பணியாற்றக்கூடிய, கட்சி அரசியலிலிருந்து மக்கள் அரசியல் என்கின்ற புதிய கோட்பாடு இன்று உருவாகி கொண்டிருக்கிற ஒரு காலத்திலே குடிமக்கள் அனைவரும், குடிமை சமூகம் அனைவரும் ஒன்றுபட்டு ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு புதிய அரசியல் எழுந்துள்ள இன்றைய காலகட்டத்திலே அதற்கான வலிமையை, அதற்கான மாபெரும் ஆயுதங்களை இந்த விடுதலை படம் இரண்டு வழங்கியிருக்கிறது என்பதை என்னுடைய கருத்தாக நான் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.